எப்படியோ நேற்று எக்கச்சக்க எதிர்ப்புகளுக்கு பின்னாடி chennaiயில F4 car race ஒரு வழியா தொடங்கிட்டாங்கங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய கலவையான விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து தான் chennaiயில F4 car race வந்து தொடங்கினாங்க. நேற்று பயிற்சி போட்டி மட்டும்தாங்க வந்து நடந்துச்சு. நேற்று நைட்டு தான் பயிற்சி போட்டியும் குவாலிஃபயர் போட்டிகளும் நடக்கிற மாதிரி வந்துருந்துச்சு. ஆனால் ஒரு சில காரணங்கள்னால குவாலிஃபயர் போட்டிகள் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. பயிற்சி போட்டி மட்டும்தான் வந்து நடந்துச்சு. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய கலவையான விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு சில பேர் வந்து இந்த F4 car ரேஸை பத்தி பயங்கரமா பாராட்டி பதிவுகளை வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம், chennai மாதிரி இடத்துல F4 car race நடக்குது அப்படின்னா இது என்ன சாதாரண விஷயமா? இப்ப chennaiயில இந்த மாதிரி கார் ரேஸ் நடக்கும்போது உலகத்தோட ஒட்டுமொத்த பார்வையும் chennai மேல வந்து திரும்பும். இதனாலதான் தமிழக அரசு 40 கோடி செலவு பண்ணி இந்த ஒரு கார் ரேஸை வந்து நடத்துறாங்க. உண்மையிலே இது பெரிய விஷயம்ப்பா. இதனால chennaiயோட மவுசு கொஞ்சம் கொஞ்சமா கூடும். இது சாதாரண விஷயம் இல்ல, பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இந்த ஒரு கார் ரேஸை பத்தி பாராட்டி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு எத்தனையோ பேர் வந்து பாராட்டுகளை தெரிவிச்சாலும் நிறைய பேர் வந்து இந்த F4 car ரேஸை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா நீங்க 40 கோடி செலவு பண்ணி இந்த ஒரு கார் ரேஸை வந்து நடத்துறதுக்கு இந்த ஒரு அமௌண்ட்டை வச்சு chennaiயில எத்தனை இடத்த வந்து சரி பண்ணலாம்? இப்ப இந்த 40 கோடி செலவு பண்ணி இந்த ஒரு கார் ரேஸை வந்து நடத்தணும்னு சொல்லி ஒரு 3 கிலோமீட்டர் பரப்பளவுல மட்டும் இருக்கிற ரோடை வந்து சரி பண்ணிட்டீங்க, எல்லாமே வந்து சூப்பரா பண்ணிட்டீங்க. இதனால அந்த இடம் சூப்பரா வந்து மாறிடுச்சு. ஆனா chennaiயில மற்ற இடங்கள் நல்லா வந்திருக்கா? அப்ப இந்த 40 கோடியை வச்சு வேற வேற நல்ல விஷயங்களும் வந்து பண்ணிருக்கலாம்ல. இது வந்து chennai மக்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருந்திருக்கும்லன்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இந்த F4 car ரேஸுக்காண்டி ஒரு சில விஷயங்கள் பண்ணாதான் பண்ணீங்க, இதனால chennaiயில எக்கச்சக்கமா வந்து டிராஃபிக் ஆயிடுச்சு. சும்மாவே chennaiயில பயங்கர டிராஃபிக்கா வந்திருக்கும், இதுல இதுக்கான ஏற்பாடுகளை நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல எங்களால வந்து ஃப்ரீயா போகவே முடியல, இதனால நிறைய டிராஃபிக் ஆயிடுச்சு, நீங்க இந்த மாதிரி விஷயங்களை பண்றேன்னு சொல்லி பொதுமக்களுக்கு தான் இடையூறு ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இந்த ஒரு விஷயத்துல வைக்கிற முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த F4 car race வந்து எங்க நடக்குதுன்னா ஓமந்தூர் பகுதியில தாங்க வந்து நடக்குது. இதனால நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓமந்தூர் பகுதியில தான் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து இருக்கு, அந்த ஹாஸ்பிட்டல்ல நிறைய பேஷண்ட்ஸ் வந்து இருக்காங்க. நீங்க என்ன பண்றீங்க, நைட் நேரத்துல போய் கார் ரேஸை வந்து நடத்துறீங்க. கார் ரேஸ்ல எவ்வளோ பெரிய சவுண்ட் வரும் அப்படின்னு வந்து நமக்கு தெரியும். அந்த சவுண்ட் வந்து அந்த பேஷண்ட்ஸ் அஃபெக்ட் பண்ணாதா? பாவம் அவங்க நைட் நேரத்துல நிம்மதியா தூங்க வேணாமா? ஏன் இந்த கார் ரேஸை போய் அங்க நடத்துறீங்க? இந்த கார் ரேஸை வேற எங்கேயாவது நடத்திருக்கலாம்ல, நீங்க பண்ணது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு.
ஆனா இதுக்கு வந்து அவங்க தரப்புல என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இல்ல இல்ல நாங்க கார் ரேஸ் நடத்தும் போது அவ்வளோ பெரிய சவுண்டெல்லாம் வந்து வராது, ஏன்னா நாங்க நிறைய சவுண்ட் ப்ரூஃப்ஸ்லாம் வந்து வச்சுதான் இந்த ஒரு கார் ரேஸை வந்து கண்டக்ட் பண்றோம், அதனால இந்த ஒரு விஷயம் வந்து பேஷண்ட்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணாதுன்னு இவங்க தரப்புல விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த சவுண்ட் ப்ரூஃப்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தாதாங்க வந்து தெரியும். ஆனா இந்த ஒரு விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த F4 car race நடத்துறது நல்ல விஷயம்தான், தப்புன்னுலாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு கார் ரேஸை வந்து சென்னையில நடத்தும் போது உலகத்தோட பார்வை வந்து சென்னை மேல வந்து திரும்பும். இதனால சென்னை வந்து ஒரு பெரிய பேசு பொருளா வந்து மாறும். அதே சமயத்துல இதை சாதாரணமா நடத்தாம சென்னையில வந்து நிறைய இடங்கள்ல ரோடு சரியில்லாம பல பிரச்சனைகள் வந்து இருக்கு. அந்த ஒரு பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி சென்னையை ஒரு ஹைடெக் சிட்டியா மாத்திட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு கார் ரேஸை வந்து நடத்துனாங்க அப்படின்னா இது இன்னுமே ஒரு பெரிய விஷயமா வந்து மாறும். உலகத்தோட பார்வை வந்து சென்னை மேல வந்து படும்போது இது ஒரு நல்ல விஷயமா வந்து இருக்கும். அதனால இதை பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த F4 car ரேஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இது சரின்னு நினைக்கிறீங்களா இல்ல தவறுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.